கடந்த 1997ஆம் ஆண்டிலிருந்து மலேசியாவில் மாத இதழாக செயல்பட்டு வரும் நம்பிக்கை இதழின் நம்பிக்கை நட்சத்திர விழாவில் இவ்வாண்டு எழுத்துத் துறைக்கான பிரிவில் சிறந்த எழுத்தாளர் 2025 என்கின்ற விருதை கடாரத்தை சேர்ந்த எழுத்தாளர் தமிழாசிரியர் கே.பாலமுருகன் பெற்றார். கடந்த 20 ஆண்டுகளாக எழுத்துத் துறையில் பன்முக படைப்பாளியாக தம் எழுத்து பயணத்தை இடைவிடாமல் தொடர்ந்து வரும் கே.பாலமுருகன் இதுவரை நாவல், குறுநாவல், சிறுகதைகள், குறுங்கதைகள், கவிதைகள், கட்டுரைகள், சினிமா விமர்சன கட்டுரைகள், சிறார் நாவல்கள், சிறார் சிறுகதைகள், ஹைக்கூ கவிதைகள் என 22 நூல்கள் இயற்றியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். கலை, சமூக ஊடகம், இதழியல் என இன்னும் பல துறைகளிலும் எழுத்தாளர் கே.பாலமுருகன் தடம் பதித்துள்ளார் என்பது மேலும் கூடுதல் சாதனையாகும். குறும்பட இயக்குனர், குறும்பட பயிற்றுனர் என அவருக்கு மேலும் பல முகங்கள் உள்ளன. அதோடு மட்டுமல்லாமல் கே.பாலமுருகன் அவர்கள் கடந்த 5 ஆண்டுகளாக நாட்டில் நடக்கும் பல வகையான இலக்கிய போட்டிகளுக்கு நடுவராகவும் தொடர்ந்து செயலாற்றி வருகின்றார். தான் ஸ்ரீ மாணிக்க வாசக புத்தக போட்டியில் 2 முறை நாவல் பிரிவுக்கு நடுவராக செயலாற்றியுள்ளார். மலாயா பல்கலைக்கழகத்தின் தமிழ் பேரவை சிறுகதை போட்டிக்கும் 2 முறை மாணவர் பிரிவு நடுவராக பணியாற்றியுள்ளார். மேலும் குறுங்கதை போட்டிகள், குறும்படப் போட்டிகள் என பல போட்டிகளிலும் நடுவராக தொடர்ந்து தம் பங்களிப்பை ஆற்றி வருகின்றார். இதுவரை தம்முடைய இலக்கிய படைப்புகளுக்கும் இலக்கிய பணிகளுக்காகவும் MA Ilanchelvan விருது, சி. கமலநாதன் விருது, கரிகாலர் சோழன் விருது, பாரதி விருது, தனிநாயகர் தமிழ்நாயகர் விருது, ஆதி ராஜகுமாரன் இலக்கிய விருது, சோழன் விருது, வ.உ.சி. எழுத்தாளர் விருது, விமர்சகன் சாதனையாளர் விருது, பாஷோ ஹைக்கூ விருது என பல விருதுகளை வென்றுள்ளார். அதிலும் குறிப்பாக இவ்வாண்டு இறுதியில் அவருடைய தலேஜு என்கின்ற நாவல் தமிழ்நாட்டில் பதிக்கப்பட்டு வெளியீடு காண உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். தாம் எழுதுவதோடு மட்டுமல்லாமல் தமது அடுத்த தலைமுறை இளையோருக்கும் சிறுவர்களுக்கும் தம் நேரத்தையும் ஆளுமையையும் கொண்டு இலக்கிய துறையில் சிறந்த சேவைகளை வழங்கி வரும் கே.பாலமுருகன் அவர்களை
உலகத்திலே first ever halal masala tea கேன்ல வந்திருக்கு. மசாலா டீ மட்டும் இல்லைங்க, டியூமரிக் மில்க் இப்படின்னு 24 types of drinks இருக்கு. வேணுமா? எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க 016-2569149.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.